Everyone on the Moon is Essential Personnel என்ற தலைப்பை பார்த்தேன். நான் இன்னும் இந்த புத்தகத்தை படிக்கவில்லை, ஆனால் இதை body-horror fairy tale மற்றும் mid-apocalyptic Catholic cyberpunk என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பொருள் என்ன? விளங்கவே இல்லை. அதனால் என்ன? உள்ளே நான் கண்ட இந்த வைரத்தை பாருங்கள். கடவுள் கோதுமையை உருவாக்கினார், ஆனால் ரொட்டியை இல்லை. பழத்தை உருவாக்கினார், ஆனால் திராட்சரசத்தை இல்லை. மனித குலமும் படைப்பில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக. எவ்வளவு சுவாரஸ்யமான கருத்து! பொருட்தோற்றுவிப்பிலும்கூட கூட்டுறவு உருவாக்கம் ஒரு முக்கியமான அம்சமாகும். உங்கள் படைப்பின் ஒரு பதிப்பை சிந்தனைக்கடத்திகளிடமும் ஆரம்பக் கொள்கையாளர்களிடமும் எவ்வளவு விரைவில் அளிக்க முடிகிறதோ அவ்வளவுக்கேற்ப இந்த உலகில் உண்மையாகவே தேவையானதை உருவாக்கும் வாய்ப்பு உமக்கு கிட்டும். செய்து முடிக்கப்பட்ட தயாரிப்பை மட்டுமே கொடுப்பதற்கு பதிலாக அவரவர் விருப்பத்திற்கேற்ப அமைத்துக் கொள்ளக்கூடிய கூறுகளை வழங்குவது சாலச் சிறந்தது.